உலக புகழ்பெற்ற கோவிந்தவாடி அகரம் தட்சிணாமூர்த்தி திருக்கோவிலில் வாலாஜாபாத் அதிமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு சிறப்பு அபிஷேக நலத்திட்ட உதவிகளுடன் அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் அதிமுக கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் மற்றும் நடிகையுமான விந்தியா அவர்கள் பங்கேற்பு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு அதிமுகவினர் தமிழகம் முழுவதும் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம் செய்தும் கேக் வெட்டியும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியம் சார்பில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய செயலர் அத்திவாக்கம் ரமேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட செயலர் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் உலக புகழ்பெற்ற கோவிந்தவாடி அகரம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக கழக கொள்கை பரப்பு இணை செயலாளரும் திரைப்பட நடிகையுமான விந்தியா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தரிசனம் மேற்கொண்டு நலத்திட்ட உதவிகளுடன் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாநில கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம் ஆனந்தன், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம் எம் மதன், பகுதி கழக செயலாளர்கள் கோல்டு ரவி, ஜெயராஜ், தமிழ்வாணன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜீவரத்தினம், மாவட்ட பிரதிநிதி கீதாதேவி தனசேகரன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஏனாத்தூர் அன்பரசு, ஒன்றிய பாசறை செயலாளர் சாமந்தி மேடு ஜீவரத்தினம், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் புதுப்பாக்கம் எஸ் பிரபு, மாவட்ட வர்த்தக பிரிவு துணை செயலாளர் எஸ் வி ரமேஷ், மண்டல போக்குவரத்து அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் சீனிவாசன், புள்ளலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி மோகன், ஏனாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வரதன், அதிமுக அம்மா பாலு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகளுடன் அதிமுக மகளிர் அணியினரும் பங்கேற்று இந்த நிகழ்வினை சிறப்பித்தனர்.